ஒரு தரங்கெட்ட தரம் தாழ்ந்த ஒரு அரசியல் வியாதி அன்புமணி ராமதாஸ். தப்பு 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 ராமதாஸ்ன்னு சொல்லக்கூடாது, அவங்க அப்பாவே வந்து தடை போட்டிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அப்பனும் மகனுக்குமான உறவு இங்க சந்தி சிரிக்குது. ம்? அந்த கூட அந்த கட்சி கூட கூட்டணி, இந்த கட்சி கூட கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு சங்கமாக இருந்த ஒரு அமைப்பை மரத்தை வெட்டி போட்டு ஆளை வெட்டி மனு இது, அஹ், ஜாதி கலவரத்தை உண்டாக்கி குருசையை கொளுத்தி அதை ஒரு கட்சியா ஃபார்ம் பண்ணி கு- எல்லா கட்சி கூட கூட்டணி வச்சு பொட்டி வாங்கி இன்னைக்கு வந்து கோடு ப- ப- அஹ் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக விளங்கி கொண்டிருக்கும் பொட்டிமணி திரு அன்புமணி, ம்? நீங்க சொல்றீங்க ஒரு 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 ஈவு இரக்கம் உள்ள ஒரு குழந்தை மனம் படைத்த ஒரு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஏன்னா அவங்க தினம் தினம் பச்சிளம் குழந்தைகளோடவே பழகக்கூடியவர், பள்ளி கல்வித்துறை துறையோட அமைச்சராக இருக்கக்கூடியவர். அங்க வந்து சின்ன சின்ன பிஞ்சு குழந்தைகள் அடிபட்டு மிதிப்பட்டு நசுங்கி மூச்சு திணறி இறந்து போய் கிடக்கிறத பார்த்து அவர் கண்ணீர் விட்டு அழுகிறத பார்த்து ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலாம்னு சொல்ற நீ எல்லாம் ஒரு மனுஷன். ம்? அம்மா மேலேயே பாட்டில் விட்டு எரிஞ்சவன் தானே நீனு. உனக்கு என்ன நீ உனக்கு என்ன தெரியும்?